அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எட்டு மற்றும் பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக சந்திரன் வந்தால் ஜாதகருக்கு மிகவும் அச்சுறுத்த அச்சுறுத்தலாக அந்த எந்த பாவம் அமையும் ஐயா, எடுத்துக்காட்டுடன் விளக்குகன்னு கேட்டிருக்காரு. ஏன்னா சந்திரன் வந்து எட்டாவது வீட்டுக்கோ பன்னெண்டாவது வீட்டுக்கோ உபநட்சத்திரமாக வரும்போது அது அந்த எட்டு பன்னெண்டுங்கிறது லக்னத்துக்கு பாதிப்பு தரத்தால ஜாதகருடைய மனோநிலை, நிலையற்ற மனோநிலை, அடிக்கடி பதற்றம், பயம், இல்லை மாற்றி மாற்றி பேசுறது, இந்த மாதிரி வரலாம். எட்டு பன்னெண்டுங்கிறது நிலையற்ற பாவம். ஆக்சுவலாக அந்த சந்திரன் வரக்கூடிய நட்சத்திரங்கள் வரக்கூடிய மூணு நாளும் கொஞ்சம் ஒரு படபடப்பு இருந்துட்டு தான் இருக்கும். ஒருவேளை அவங்களுக்கு மற்ற பிளானட், அதாவது எட்டாவது வீட்டுக்கோ பன்னெண்டாவது வீட்டுக்கோ சந்திரன் உபநட்சத்திரமாக வந்தாலும் கூட லக்னத்தில் ஏழு பதினொன்னோ நடக்கிற தசையில் ஏழு பதினொன்னோ இருந்துச்சுன்னா, பெரும்பாலான கிரகங்கள் ஏழு பதினொன்று இருந்துச்சுன்னா அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் தசாநாதன் அடு அடுத்தடுத்து வரக்கூடிய தசாநாதன் முதல்ல ஒரு தசை வந்து ஏழு ஏழாவது வீட்டுக்கு சப்ளாடாக வரக்கூடிய தசை, அடுத்து வரக்கூடிய தசை மூணாவது வீட்டுக்கு சப்ளாடாக வரக்கூடிய தசை, அடுத்து வரக்கூடிய தசை மூணு ஏழு பதினொன்றுக்கு சப்ளாடாக ஸ்டார்லாடாக வரக்கூடிய தசை, இந்த மாதிரி வந்துச்சுன்னா சந்திரன் அதனுடைய ஸ்டாரில் போயிடுவார். அதனால் இங்கே என்ன அப்படின்னா எட்டாவது வீட்டுக்கும் பன்னெண்டாவது வீட்டுக்கும் சப் சந்திரன் சப்ளாடாக வந்துச்சுன்னா அவங்களுக்கு நடக்கிற தசாநாதனாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு மிடில் ஏஜ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இருபது வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் வரக்கூடிய ஒரு இரண்டு மூன்று தசைகளில் ஒரு மூன்று நாலு நான்கு தசையில் அந்த தசாநாதன் மூணு ஏழு பதினொன்று இந்த பாணி பாவங்களுக்கு உபநட்சத்திரமாகவோ நட்சத்திரமாகவோ உப நட்சத்திரமாகவோ இருந்து இருந்தால் ஓரளவுக்கு இந்த சந்திரனுடைய எட்டு பன்னெண்டுங்கிறத நமக்கு பெரிய அளவுக்கு அது பாதிக்காது.